கொடுத்தா ஒரு 10 ரூபாய்க்கு வாங்குவேன்.
நீ கேட்டு
ஆமாடா, அது இந்த லாக்கா நம்மளுக்கு வேணா இதுக்கு கேமராக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
வீடியோ எடுக்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏர்ட்ராப் அது அதான் ஏர்ட்ராப் யூஸ் பண்ணலாம். ஆனால் கால் எதுவும் பேச முடியாது. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு மேட்ச் இருக்கு. இன்னைக்கு எங்க ரெண்டு டீமுக்கு இடையில தான் மேட்ச். வாழ்வா சாவா போராட்டம். போன வாட்டி எங்களை ரெண்டு வாட்டி தோக்கடிச்சிட்டாங்க.
போன வாரம் வந்து ரெண்டு மேட்ச் வந்து ரிவெஞ்ச் எடுத்து ஏதோ பண்ணலான்னு ஐடியால இருக்கு.
ரெண்டு தோக்க அதுக்கு வந்து மெயின் இல்லை ஆக்சுவலாக அதுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு. ஏன்னா போன வாட்டி நாங்கள் ஃபஸ்ட் எடுத்தோன்னே டாஸ் தோத்தோம். ஸோ நாங்கள் வெயிலில் நிற்க வேண்டிய இது வந்துருச்சு. கண்ணன், நீங்கள் ஹாய் சொல்கிறத விட நீங்கள் நேரில் வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த தம்பியெல்லாம் எடுத்துடா, அந்த தம்பியெல்லாம் நமக்கு. இந்த கிரிக்கெட் மேட்ச்ல உங்களுக்கு ஒரு ஃபுட் பிளாக்கும் காட்ட போகிறோம் நாங்கள். விக்கி பிச்சு போட்டு சாப்பிட்றா விக்கி. ஏன்டா ஃபுட் பிளாக்கு? இன்னைக்கு நம்ம நியூ மாஸ் பிரியாணி பொரோட்டா தான் வாங்கியிருக்கோம் வித்து சால்னா.
ஊத்திச்ச கையில.
சாப்பிட கையை கழுவுறது தானே.
எனர்ஜி வேஸ்ட் பண்ண
பிளேயர் பாருங்க, ஆஃபீஸ்ல
பொரோட்டா பயலுக, பொரோட்டா பயலுக.
இருந்து வந்து.
பல வாரம் கழிச்சு அண்ணன் வந்திருக்காரு. அவர் இதை காட்டுங்க.
ஆமாம், எப்படியும் முத்துவேலை வந்து மணி தர மாட்டான்.
Fast bowler.
இரு இரு.
இப்போ கூட சொன்ன பார்த்தீங்களா, கொஞ்ச நேரத்துக்கு கூட சொன்ன பார்த்தீங்களா, இதுதான் அவருடைய இது. யார் யாரை வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துப்பாரு.
ஏ உங்க லக்கி சாம் தான் இருக்காப்லப்பா. உங்க லக்கி சாம் இங்க வாங்க. லக்கி சாம் இந்த இவர் தான் அவங்க டீம் லக்கி சாமா. அங்க போய் இவங்க ஜெயிக்கிறாங்களாம். என் டீம்ல இவன் இருக்கும்போது ஒரு கேட்ச் பிடிக்க மாட்டேன், மிஸ்ஃபீல்டிங் எல்லாம் பண்ணுவான். ஆனா அங்க போனா பாஞ்சு பாஞ்சு பிடிக்கிறியா
அது ஸ்ட்ரெஸ்லெஸ்ஸாக இருக்கு அந்த
அந்த டீம். ஆஹா.
ஆஹா.
நேற்று சிஎஸ்கே டீம் மாதிரி தோக்காம.
குயில் குருவி குமாரின் இனிய மதிய வணக்கம். என்ன சோறு குழம்பு? இல்லைண்ணே, அண்ணே இது வந்து ஆக்சுவலாக நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கோம்.
யா.
இன்னைக்கு தலைவருக்கு வந்து ஆஃபீஸு. ஸோ அதனால் அவர் வந்து
ம்
ஷிஃப்ட்டு முடிஞ்சு அப்படி
குயில் குயில் குமாரின் இனிய மதிய வணக்கம்.
ஷிஃப்ட்டு முடிஞ்சு வந்து அப்படியே அவர் பொரோட்டா வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாரு. ஏன்னா மேட்ச் விளையாடணும். ஏன்னா அடிக்கிற வெயிலில் வந்து இந்த ரெண்டு பொரோட்டா எப்படி பார்த்துங்க போதுமா?
அண்ணா சாப்பாடா?
ஜூஸ் குடிக்கிறீங்களா?
ஆமாப்பா, சிஎஸ்கே ஃபேன் நீங்க. சிஎஸ்கே இல்ல, மும்பை இந்தியன்ஸ்.
நான் இல்லை நம்ம சிஎஸ்கே தான். நான் இல்லை நான் சிஎஸ்கே தான். நான் எப்பவுமே தலை தோனி, தலை தோனி.
மும்பை இந்தியன்ஸ்.
இந்த குட்டி குஞ்சான்ஸ், குட்டி குஞ்சான்ஸ் எல்லாருமே இதுதான் மும்பை இந்தியன்ஸ்.
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு. ஒரு நிமிஷம் இரு, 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 அங்க இங்க காமி, இங்க காமி.
ரோஹித் இவர் யார் தெரியுதா? இரு இருங்க, உங்களை எல்லாருக்கும் ஒரு ஆளை காட்டுறேன். நம்ம டீம் ஹர்பஜன் கான் வந்திருக்காரு பாருங்க, இவர் தான்.
நாங்க ஒன்னும் மம்பட்டி தோனி ஃபேன்ஸ் கிடையாது.
ஏ போடா டேய்.
அட்வைஸ் கிடையாது, சும்மா போய் நிப்பேன், அதான் அட்வைஸ்.
சும்மா நல்லா
இப்ப நான் ஒரு விக்கெட் எடுத்துட்டேன்னா தோனி தல செவன் தல
டேய் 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 டேய்
கிரெடிட் எனக்கு.
ஃபார்வர்.
டேய் டேய், லைவ்ல வந்து தயவுசெய்து இப்படி பண்ண. டிஷ் இல்லையா? இல்ல பட்டேல்,
நீ ஒரு கிரெடிட் களவாணி தோனி.
ரமா சங்கர் பட்டேல். இல்ல டிஷ் வந்து என்னங்க சாப்பிட்டுட்டு ஓட முடியாதுங்க. அதுக்காண்டி சும்மா லைட்டாக ஒரு ஸ்டெமினாக்காண்டி ஒரு பொரோட்டா பொரோட்டா இருப்போம், கரெக்டாக இருக்கணும். பொரோட்டா பயலுகடா, பொரோட்டா பயலுகடா. ஏ ஏ போங்கடா, ஸ்டிக்கை உண்டுக்கடா மருது, போ ஸ்டிக்கை உண்டிடு. மணி போடா, போப்பா ஸ்டிக்கை உண்டு. ஆத்தா அனிமா தெரியலப்பா. நீங்கள் என்ன ஊர்?
ஐயோ ஐயோ ஐயோ. நான் சொல்லுவேண்ணே. அண்ணா
நாங்கள் வந்து மதுரை.
அண்ணா ஆஃபீஸில் இருக்கேண்ணே.
நாங்கள் Madurai Madurai. Vijay hi, Vijay hi hi hi.
யாரு வியூவர்ஸா?
என் wife
ஒய்ஃபா?
juice juice specially made for me, my wife.
அண்ணே கலாடு ஜூஸை குடிச்சிட்டு
டேய்
ஏய் சஞ்சு குஞ்சோ
ஏய், என் ஒய்ஃப் எனக்காக கொடுத்துருக்கா. RCB fans. No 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 no, only Dhoni.
இருக்கா லைவ்ல இருக்காங்களா?
ரோஹித் சர்மா
வெயில் அதிகமாக இருக்கிறது, வெயில் குறைந்தவுடன் விளையாடுங்கள். மதுபாலன் எஸ் எஸ் எஸ், வெயில் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் அதை அது என்னமோ டைலாக் சொல்லுவாங்கல்ல, பனங்காட்டு நரிகள் பயப்படும், ஆனால் இந்த சிங்கங்கள் பயப்படாது.
வரல வரல விட்டுருங்க.
வெயில்லாம் பார்த்துக்கலாம் போ. G G G G G.
லைவ்ல Rohit Sharma fans, Mumbai Indians fans இருந்தா Support பண்ணுங்க.
Yes yes Abhinaya. Oh Abhinaya, yes yes yes. Madurai Azhagar ஆற்றில் இறங்குவது எப்போது?
ஏப்ரல்
கண்டிப்பாக லைவ் வரும், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அழகர் ஆற்றுல இறங்குறதுனால லைவ்ல போடுவேன்.
அவரும் ஆத்துல இறங்குவாரு.
ஆமாம், இவனை போட்டு அடிக்க
எனக்கு லைவே கெடுத்துட்டேன்.
அதான்
மியூட்ல வேற போட்டுருவானே.
என் லைவை நாசமாக்குறதுல இவன் ஒருத்தன். ஆனால் போன வாட்டி எனக்காக டீமை காப்பாத்துனியா.
தோனி தோனி மாதிரி விளாண்டேன். வேற ஒன்றும்
சரியான இன்னிங்ஸ் 19 பாலுக்கு 6 ரன்னு.
அப்படியே தோனி தான்.
தோனி தான். அதான் இல்லை, நானே தோனி நட்டுட்டேன் பாத்தியா?
மரம் நட்டுட்டேன்.
ஒரு 13 மரம் நட்டியாடா போன தடவை.
ஆர்சிபி ஆர்சிபி அபிநயா ஆர்சிபி வச்சுக்கோங்க.
ஆ இங்கே வரு. அவுட்ட ஃபர்ஸ்ட் பாலே இப்படி வேணாம் வேணாம், என்ன இல்லை, கக்க கூடாது கக்க கூடாது கக்க கூடாது, அதான் கக்க கூடாது.
அப்படின்னா நான் மரமே நடலைடா இப்ப.
சரி என்ன பாருப்போம்.
என்ன யாரையும் காணா? என்ன மணி எங்க? Where is your team? Ganesh Ganesh Raja சீக்கிரம் வாங்க.
அவர் லைவே பார்க்க மாட்டாரு.
பேட்டிங் கேமா இருக்க பார்த்து ஒரு அடி அடிச்சிருவோம்.
பால் போட்டு
பால்லாம் போட்டு
ஆஹா எங்க டீம் எனர்ஜி கொண்டு வரும்போது நாங்க
கணேசா
பேட் நான் பிடிச்சி நல்லா
ஏ நீ திம்படா நடுவுல.
தண்ணி குடிப்பாடா, குடிக்க முடியுமாடா?
ஏன்னா மணி உனக்கு வயிறு என்னடா வர வர எல்லாட்ட மாதிரி மாட்டு வருது
லைவுங்க.
வயிறு. மணி இன்னைக்கு ஆர்வத்தோட இருக்கேன் மணி.
யாரு
என்னன்னு தெரியலையா, போன வாட்டி நம்ம ரெண்டு பேரும் தோக்கடிச்சனாலயா?
மணி இன்னைக்கு வந்தேன் வந்துட்டு அண்ணே புதுசானே இன்னைக்கு உம்பால்லாம் அடிச்சிருவேனே.
யாரு பெண்டா?
அடிச்சா நல்லதாண்டா போடா.
தானே கட்டேன். மனது சற்று கவலையாக இருக்குது. நேற்று CSK RB CSK fail I very feel.
நாங்களாம் ஜாலியாக தாங்க இருக்கோம்.
இவங்க ஜாலியாக தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து எம்ஐ இல்லை.
மிக்க மகிழ்ச்சி.
பட் நான் சிஎஸ்கே ஃபேனா எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. பட் ஆனால் தலை தோனியோட லாஸ்ட் அந்த 2 six back to back back to back six.
நீங்க தானே கெடுக்கிறீங்க. இதை விட இதை நீங்களே போட்டு நெகட்டிவிட்டிடா.
பரவாயில்ல பரவாயில்ல, எங்களுக்கு அந்த 2 சிக்ஸு அதை தாண்டா சொல்கிறேன். பேக் டு பேக் அந்த சிக்ஸு அது போதும்டா. அந்த கிரவுண்டுக்கு அந்த 2 சிக்ஸு.
அடிச்சது குருநல் பாண்டியன் ஊர்ல.
நீங்க தான் ஸ்டேட்டஸ் வச்சிருக்கீங்க.
13 ஓவர்ல இறங்கி
இந்த ஒரு குண்டை ஒருத்தன் கத்துவாங்க சின்ன வயசுல, அந்த குண்டனோட வளர்ந்த வெர்ஷன் அவர்தான். அந்த குண்டனோட வளர்ந்த வெர்ஷன் தாங்க அவரு.
சரி இல்ல, நீங்க ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? அங்க போய் லாஸ்ட்ல விட மாட்டீங்க.
ஆமா, ஆர்சிபி தோத்துறோம்.
ஏய் நான் மும்பைடா.
எப்படி மும்பை எல்லாம் இந்த வாட்டி செவுல செவுல இன்னைக்கு
என்ன என்ன 2-1 தானே புரியல. 4 ஃபைனல் ரோஹித் கிட்ட தோத்தா ஞாபகம் இல்லையா?
இல்ல இல்ல, இந்த வாட்டி மும்பையை மட்டும் பாரு.
சொல்ல வரீங்க?
போடாங்கிட்டு
என்ன சொன்னீங்க? மும்பையா? 5 தடவை கப் அடிச்சோம்.
குட்டி கொஞ்சான்ஸ்.
நீங்க தான்
சரி சரி,
அத யாருக்கு அகைன்ஸ்டா அடிச்சோம் நாங்க? யாரு அடிச்சா
பெரியவரை போட்டு மிதி மிதி மீச்சொன்னு
அதனால தெரியாது.
அதெல்லாம் தெரியாது.
இந்த
நான் பாஸ் பண்ணிட்டியா நைஸா?
அவனா பாஸ் பண்ணிடுவாரு.
நெட்டுலையா?
இருக்கு இருக்கு.
தோனியா நீலாம் பெரிய என்ன
மதுரை அழகர் ஆட்சியில் இறங்குறாரா?
தோனிலாம் விளாண்டாதான் ஜெயிக்க முடியும்.
ஜெயிக்க முடியும், தோத்துரும். அவர் விளாடுறாரா தோனி?
இல்ல இல்ல, அவர் விளாண்டாருன்னா ஆல்ரெடி ஜெயிச்ச மேட்ச், இல்லாட்டி ஆல்ரெடி தோத்த மேட்ச்.
ஜெயிக்க போற மேட்ச்ல வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சு தோனியால.
9 ஆளாவே இறங்க போறான்னா எதுக்கு விளையாடணும்?
அது மட்டும், அதுக்கு மட்டும் ரீசன் சொல்றேன்.
டேய் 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 விடுங்கடா, அதை விடுங்கடா.
ஏங்க மொத்தம் 11 பேருங்க.
ஏன்டா சண்டை போடுறீங்க?
எதுக்கு இறங்கணும்? அஸ்வினுக்கு அப்புறம் எதுக்கு இறங்கணும்?
இறங்குனா என்னவா?
அஸ்வினோட கம்மியா அது.
ஏன் விஜய் அதுக்கு விஜய் சங்கர் இறக்கலாம்ல?
அதுக்கு ரீசன் சொல்றான்.
டேய் உங்களுக்கு எதுக்குடா சொல்லணும்?
இறங்குனா என்னவா?
எதுக்கு கலியில் ஆகும்போது பேட்டிங் கொடுக்கணும்ல, பாவம்ல கலியில் ஆகும்போது.
11 பேர்ல எத்தனை இறங்குனா என்னங்க?
ஹலோ
ஏங்க அஸ்வினுக்கு மட்டும் கொடுக்குறீங்க,
அடுத்த மேட்ச்
ப்ரோ, வரலையா விளாட?
கலியில் ஆகும்போது பேட்டிங் கொடுக்க வேணாமா?
அதான் இவன் அவுட் ஆனால அதுக்கப்புறம் பந்து இல்லைங்க, பால் முடிஞ்சுங்க.
ஏழு அன்னைக்கு.
கலியில் ஆகும்போது பாவம் இல்லையா?
ஓவர் முடிஞ்சுங்க.
ஒரு பவுலருக்கு பேட்டிங் கொடுக்கலன்னா எப்படிங்க?
என்னண்ணே
நீங்க கீப்பரே எல்லா பாலையும் பிடிக்கிறீங்க.
சோலோ XXX வானவில், நீ தாண்டா வானவில்.
சரி சரி சரி, பரவாயில்ல.
அதுக்கு 20,000 டிக்கெட் கொடுத்து போனா பாருங்க, லூசு பயலுங்க.
ஆ
20,000 டிக்கெட் கொடுத்து
மதுரையில்
சரி சரி வாங்க.
அவங்க
இன்னும் 10 ரூபாய் காணும்.
ஏன் அடுத்த ஆள் விடுவோம். ம்
ஃபைனல் போலாம் போலாம், அது தேவையில்ல. நேத்து தோத்தாச்சு, பொம்பளை கற்பனை தோத்தாச்சு.
டேய் அப்பா கொஞ்சம் பேசாம இருங்கடா. டேய் நேற்று மேட்சை விடுங்கடா. இந்தா மணி அடிக்க ஆரம்பிச்சிட்டான்டா, நீ பாடுறா.
இன்னைக்கு இந்த மாதிரி கூட விளாட மாட்டாங்க.
என்ன
சரி விடுங்க விடுங்க விடுங்க, முடிஞ்சாச்சு. நேற்று புதைச்சாச்சு, அதோட நேத்தோட விட்டுருங்க.
கக்கிடணும், கக்கிறப்ப கக்கிடணும். நான் கக்கவே மாட்டேன் நார்மலா. யாராவது கக்கனா பதில் கக்கிடுவேன்.
அம்மா அப்பா பாட்டே அப்பப்பா ஏ ஏ நா ஏ.
காப்பிரைட் இஷ்யூ வரும்டா, பேசாம இருடா.
அப்படியா?
ஆமா பாட்டெல்லாம் பாடாத.
ஓ, நாங்கள் அட்டி விடுவோம் பீச்சில், எங்க சவுண்ட் ஹவுஸில்.
போமா
மூசா நீ பவுலிங்ல போட வெயிட் பண்ணு. Don't lose your stamina.
ஐயோ,
டீஷர்ட்லாம் மாத்திட்டீங்க.
எங்க டீமோட ஸ்டார் பவுலர் அவரு.
ஆமாம், யார் யார் நம்ம டீம் இப்போ சொல்லிடுறேன். மூசா சொல்லி
இன்னும் வரல வரல.
இல்ல இல்ல பிளான் போட்டு இது
சாமி சாமி
இல்ல இல்ல, பாரு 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 பாரு, ஏறி
வைய.
இப்போ பாரு பாரு, எங்கள் டீம் மட்டும் பாரு. மூசா, விக்கி, சஞ்சு, இந்த அவரு, சதீஷு, அந்த பையன்.
ஆ கண்ணா இவரு மணியுமா?
ஏ என்னப்பா அவதான் உங்க டீம்ல ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க. அவன் ஒரு ஆள் போதும், யாரை வேணாலும் வச்சுக்கிட்டீங்களா?
ஒரு ஆள் போதும்.
அவனை வச்சு விளாடுங்க.
லக்கி சாம், இவனை தானே லக்கி சாம் சொன்னீங்க, பாருங்க அந்த லக்கி சாம.
11 இடத்துல ஒரு க்ளோன் போட்டு நிக்க வைங்க அவரை.
சதீஷ் எடுக்கலையா?
க்ளோன் போடுங்க அவரை.
ஆ சதீஷ் தான் சொன்னேன். எங்கள் டீம் சொல்லிட்டேன், உங்கள் டீம் இன்னும் வரல. யார் யார் உங்கள் டீமு? இந்த கணேஷ் வந்துடுறேன் என் டீமு. இந்த கணேஷ் உனக்கு வச்சுக்கோ.
இந்தாங்க சார், ரைட் ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை.
எங்கே உன் டீம் எங்கப்பா முத?
ஆளே வராம
ஏய் ஒன்று அவனை கைக்கு அடிக்கணும்.
எடுத்து வா, போ.
ஏன் அப்படி?
அன்னைக்கு அம்பே நிற்கிறாங்க அவரு.
உங்களால் தான் பாடணும். முஸ்தபா வரணும், அவர் வரணும், இவர் எஸ்எம் வரணும்,
நேரம் வர மாட்டாரு.
பிச்சுமணி வரணும். ஆ கோபியை விடு.
நோ பால் நோ பால் இல்லைன்னு
கோபி வந்து இன்டர்நேஷ்னல் பிளேயர், ஸோ அதை வந்து நம்ம தேடக்கூடாது அவரை.
என்ன எத்தனை வரணும்?
இல்ல ஜாப் இருக்கு.
யாருக்கு
அப்பப்பா பாத்தியா,
ஆவியூர்
என்ன சொல்லிட்டு நீ பாடுற?
ஒரு லைன் தான் சொன்னேன்.
ஆவி வரலன்ட்டேன் நேத்து.
ஆமா, அங்க நிறைய ஜாப் இருக்கா?
இவர் சரியான ஆளா இருக்காரு.
பாத்தியா,
போல நீ எல்லாரும் சாப்பாடு கொண்டு வந்துட்டாங்க கையில.
என்னடா லீவ் அன்னைக்கு இப்படி வர்றாங்க? என்னடா
வெயிலுக்கு பயந்துக்கிட்டு வர மாட்டேன். இங்கே வந்து பார்த்தா வெயிலே தெரிய மாட்டேது.
நேரம் ஆபீஸ்ல தான் சாப்பிட்டு போனோம்.
டேய் சூரிய கிரகணம் ஆரம்பிச்சிருச்சுடா.
போறதெல்லாம் குரூப்ல தான் போடுறாங்க.
அப்பா ஹாய் ஹாய்டா, ஹாய் மித்யோன், ஹாய் லட்டுக்குட்டி.
கால் மணி நேரம் ரெடி பண்ணி
சூரிய கிரகணம் எங்கடா தெரியுது? சூரிய கிரகணம் ஒன்றும் தெரிலடா. இதான்டா மரம், நல்லா நல்லா இருக்கும்டா, உட்காந்துக்கலாம்டா. அப்பா இங்கே வந்து நின்றுவேன்டா. அவங்க நல்லா ஃபீல்டிங்கை நிற்க வச்சுட்டு, வெயிலில் நிற்க வச்சுட்டு அப்பா இங்கே வந்து நின்றுவேன். அன்பு வரேன் நானே. இல்லை சரியில்லை டீம் இது வேறு சரியில்லைப்பா. கேப்டன் சரியில்லை. உங்கள் டீமை நீங்கள் தான் ஆர்கனைஸ் பண்ணணும். இப்போ என் டீம் எப்படி கொண்டு வந்திருக்கேன். உங்கள் டீமில் வந்திருக்க ஒரே ஆள் வந்து முத்துவேல் மட்டும்தான். யார் அது?
போன வாரம்
ஒரு மேட்ச் கொடுத்தோம் உங்களுக்கு. அப்படி 10 பேர் விளாண்டீங்க, நாங்கள் 9 பேர் விளாண்டோம்.
ஏய், நாங்க 20 பேர் கூட இருக்கோம். உங்ககிட்ட தான் லக்கி சாம் இருக்காங்க. அப்புறம்
எங்க லக்கி சாம்? லக்கி லக்கியா கணா? ஆ இந்தா இருக்கு லக்கி சாம்.
லக்கி சாம் இல்லைங்க,
நான் தான் இருக்கேன்ல. சொல்லு, இம்ப்ரெஸ் பண்ணு, உனக்கு தான்டா பொண்ணு.
இன்னைக்கு இருக்கு உங்க எல்லாத்துக்கும்.
இதுக்கெல்லாம் காப்பிரைட்ஸ் வராதா?
ஜெயிச்சதுக்கப்புறம் லைவ் என்ன?
இதுக்கெல்லாம் காப்பிரைட்ஸ் வராதா?
எது
அசுத்தோஷ் சர்மாவை பாப்பீங்க நீங்க.
போட்ட டயலாக் சொல்றீங்க.
அதெல்லாம் அதாவது சவுண்டு, பாட்டு, சாங்கு.
அசுத்தோஷ் சர்மா.
மதுரையில நீங்க என்ன ஊர்? என்ன ஊர் இல்லைங்க, எந்த ஊர்?
மதுரையில் நீங்கள் என்ன ஊர்? அதான் சொல்லிட்டேனே, மதுரையில் நாங்கள் வந்து
நான் வந்து சொக்கியோளம், சொக்கியோளம் பயலுக, சின்ன சொக்கியோளம் பயலுக.
சின்ன சொக்கி கோலம் பயலுக. நான் வந்து ஏரியா சொல்லலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன்.
அவருக்கு ஏரியாவே இல்லை.
வண்டி வேணாம்.
வேண்டாம்.
வண்டியூர் பயலுக.
உங்க பசங்க பேர் என்ன? பசங்க பேரு பேர் முகமது, சாப்பாடு நல்லா இல்ல. என் பேர் அகமது.
என்னடா
ஒன்றும் இல்லை, சாப்பாடு நல்லா இல்லை.
சச்சா சச்சா
சாப்பாடு?
வந்துட்டு வந்துட்டு தெரியல எனக்கு ஒன்றும்.
சரி சரி வாங்க, இருக்கிற ஆளை வச்சு ஒரு மேட்ச் போடுவோம்.
இதுக்காண்டி பாவம் போல போய் ஆளோட என்னோட கூப்பிட்டு அடிச்சு
அப்பப்பா பாத்தியா,
14 பேர் இருக்கு, 7 7 பேர் தான்.
கணேஷ் வந்துருவான்டா, சேர்த்து 20டா.
டேய், இதுலயே எனக்கு போச்சுடா, போங்கடா.
உட்கார்றா உட்கார்றா, மணி 3:30 ஆச்சுடா.
யாரு? சிவா சரி ஓகே.
மேட்சுக்கு வந்தாச்சு, பட் ஆனால் பிளேயர்ஸை காணோம். 3:30 ஆச்சு. லைவை கட் பண்ணணுமா? ஓகே மணி, கட் பண்ணிடுவோம். நீங்கள் ஆள் உங்கள் ஆள் டீம் வந்துருச்சா? 4 பேர் வச்சு எப்படி விளையாடுவீங்க? ஆ பேட்டிங்கு
4 5 6 7.
விஜய் பயலுகடா.
மூத்த முத்துவேல் ராயன், என்ன ராயன், மாணிக்கவேல் ராயன், என்ன ராயன் தெரியல.
மாணிக்க வேல்ராயன் இது
நான் ராயன் எனக்கு
காத்த வராங்க.
காத்த வராயடா.
காத்து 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 அதே காத்து புயலா மாறும், சூறாவளியா மாறும்.
எங்க உன் டீம் அங்கிட்டு கூப்பிட்டுக்கோ மணி, உன் டீம் அங்கிட்டு கூப்பிட்டுக்கோ.
காத்த நீங்க தடுக்கலாம், காத்த தடுக்க முடியுமா?
காத்த தடுக்க முடியாது.
தம்பி சொன்ன அந்த ஆள் சொன்னவங்க மட்டும் அங்கிட்டு போய்க்கோங்க.
மருது.
உனக்கு யார் வேணும்? இல்லை இல்லை நீ சொல்லு. நீ இல்லப்பா, நீ எடுக்கிற ஆளை எடுத்துட்டு எனக்கு யார் இருக்காங்கன்னு கொடுப்பா. ஏய் ஓய மூடுறா, நீ பேசினாலே இரிட்டேட் ஆகுது.
கேப்டன் டு கேப்டன் பேசுறப்ப நாங்க வரல, நீங்க வரக்கூடாது.
எனக்கு அம்மாட்ட பவுலிங், நம்மள்ட்ட பவுலிங்கே இல்லை.
இரு இரு வரட்டும்.
முதல்ல 8 பவுலிங் இருக்கு இன்னைக்கு, நான் கணக்கு பண்ணிட்டேன்.
பேட்டிங் அவர் லெஃப்ட் நல்லா விளையாடுவாரு. திலக் வர்மா.
சரி 1 2
காணமே போன் இருக்கு.
செய்து வரலையா?
இல்லை, அந்த பையன் எனக்கு பவுலிங் நமக்கு ஆள் இல்லை.
ஃபீல்டிங் நல்லா பண்ணுறாடா விக்கி. பவுலிங் இங்கே இரு.
நல்லா
மூசா, நான், சதீஷு, இன்னும் யார் வரணும் நமக்கு?
ஓனருக்கு வரேன்னா ஃபோன் இருக்க மாட்டானே, கட்டிட்டானே சிலைய.
நோம்புடா பாவம்.
என்ன பண்றது?
ஃபீல்டிங் தான் நமக்கு தேவை. மிஸ் ஃபீல்டிங் பண்ணுறோம் நிறையா. இன்னொன்று வந்து கணேஷ் வந்துடா, தயவுசெய்து அவன்கிட்ட போய் நின்றாத, உன்னை தான் சொல்கிறேன்.
அவரை தான் என் பக்கத்துல பேசிட்டு இருக்காரு.
இன்னைக்கு மாற்றிடுவேன், கவலைப்படாத.
அண்ணா கணேசனே இதை நான் சொல்லணே.
நான் இந்த போர்ஷனை பார்த்துக்கிறேன். இதுதான் மிஸ் ஃபீல்டிங்.
உங்க இதுல 9 பேர் இருக்காங்களே இப்போ.
ஏன் மிஸ் ஃபீல்டிங்?
இந்த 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 சைடு ஃபுல்லாக மிஸ் ஃபீல்டிங் தான் போன வாட்டி.
கீப்பிங் மாறி மாறி
கீப்பிங் நின்று ஃபுல்லாகவே வெயில் நிப்பாட்ட வேணாம்னு பார்த்தேன் ஒன்று.
ஃபீல்டிங்கே நிக்கல, நான் உட்காந்துருக்கேன். கேட்ச
என்னையா
அன்பு வந்துட்டா அப்ப எங்க டீம் வருவாப்ல.
காலடிங்கடா, காலடி யாரா அடிச்சு.
நான் அடிச்சுட்டு தான் இருக்கேன், எல்லாருக்கும் அடிச்சுட்டேன்.
அன்பு வந்துட்டு இருக்கேன்.
இன்னும் ஒரு பவுலர் வேணுமா நமக்கு?
ஏய் அப்ப அவங்க 6, அவங்க சிவாசரம் முஸ்தபா 8. சரியா? இங்க வந்து அவன் அவன் கேட்காத, அவனை அடிக்கல அவனுக்கு வரானா?
பிச்சை பண்ண ஒரு ஆள் 9 வந்துட்டார் அவர்.
பிச்சுமணி அங்க
ஏண்டா பவுலர்?
பவுலிங் இல்லை
சரி ஏ இவனே மணி, கணேஷ் எடுத்துக்க, எனக்கு இந்த பையனை கொடு. பவுலிங் இல்லை ஆளு. ஏன் கணேஷ் உனக்கு என்ன?
விஜயண்ணே சரி நான் வாங்கி தரேன்.
எங்க ஃபீல்டிங்
அவர் வாங்கினேனே.
கேப்டன் டு கேப்டன் பேசட்டும்டா. நாங்க யாராவது இன்டர்ஃபியர்
சரி தம்பி நீங்கள் அங்கே போங்க தம்பி, வேணா.
ஏன்டா நீ வாரம் 3 நாள் என்னடா
ஏய் வாயா மூடுறா, நீ பேசினாலே கடுப்பு வந்துடும்.
அவர் கேப்டன்ட்ட சொல்றா, உங்க டீம்ல கேப்டன்ட்ட சொல்றா. மத்தவங்க நிக்கிற மாதிரி நீ
குரூப்பில் போய் சண்டை போட்டுட்டு இருக்க, வெக்கமா இல்லை உனக்கு? ஆ கடைசி ஒரு மன்னிப்பு வேற கேட்குற. மன்னிச்சுக்கோங்கண்ணே.
பண்ணி போட்டேன் கடைசியில் ஒன்றும் பண்ண முடியல.
சரி ஓகே, இதானே
பேரா பேரா பேராமணி.
இங்க அன்பு வந்து 9000, அங்க
கணேஷ் வரணும் எனக்கு. சரி ஓகே கணேஷ், வேமா சீக்கிரம் வாங்க கணேஷ். சரி ஓகே, லைவை நான் கட் பண்ணுறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்றேன்.
பாதி ரூம்ல வேஸ்ட்.